அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு கடன் வாங்காத வீடுகளே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்க. எங்கே பார்த்தாலும் கடன் தாங்க. ஏதாவது ஒரு அத்தியாவசிய தேவைக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவைப்பட்டாலோ அல்லது பணம் தேவைப்பட்டாலோ உடனே நமக்கு நினைவுக்கு வருவது கடன் தான். எங்கேயாவது கடன் வாங்கலாமா, வட்டிக்காவது கடன் வாங்கியாவது அந்த ஒரு பொருளை நம்ம வாங்கி ஆகணும், அந்த ஒரு தேவையை நம்ம நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்மளில் பல பேர் இன்றைய சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்து கொண்டுட்டு இருக்கோம். ஆனால் கடன் இருந்தால் நம்மளால் நிம்மதியாக வாழவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலை ஏற்பட்டால் கூட அந்த மகிழ்ச்சியை அந்த கடனை நினைச்சாலே அந்த மகிழ்ச்சியும் அங்கே தடைப்பட்டு விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த கடன் வாங்கினால ரொம்ப ஒரு நம்ம வாழ்க்கையவே இழந்தா போல் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கு சூழ்நிலையில் நிறைய பேர் கடன் தொல்லை தாங்க முடியாமல் நிறைய பேர் தற்கொலையும் பண்ணியிருக்காங்க. நவுதுபில்லா. அல்லாஹ் தலா அது போல் ஒரு சூழ்நிலையை நமக்கு ஏற்படாமல் அல்லாஹ் தலா ஆக்கி அருள் புரிவானாக. கடனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. கடனிலிருந்து, கடன் வாங்கும் நிலையிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள ஒரு சிறந்த துவாவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒரு மனிதர் கடன் வாங்கிட்டா பொய் சொல்லுவான், வாக்கு மீறுவான், இதெல்லாம் அல்லாஹ் தலாக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் நீங்கள் கடன் வாங்கும் நிலையிலிருந்து விடுபடுவதற்கு, அந்த சூழ்நிலையே ஏற்படாதவாறு இருப்பதற்கு இந்த துவாவை நீங்கள் ஓதி வாருங்க. அல்லாஹ் தலா உங்களுக்கு கடன் அனைத்தையும் நீக்கி வைப்பான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ இந்த துவாவை பார்ப்போம். இந்த துவா ஓதன் மூலியமாக அல்லாஹ் தலா நம்ம கடன் வாங்கும் நிலையிலிருந்து அல்லாஹ் தலா நமக்கு பாதுகாப்பு தருவாங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ பார்ப்போம் இந்த துவாவை. அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக மினல் மக்ஸமி வல் மக்ரமி. அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக மினல் மக்ரமி வல் மக்ரமி. இதுதாங்க இந்த துவா. இந்த துவாவை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதி வாருங்க. அல்லாஹ் தலா உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலையிலிருந்தும் அல்லாஹ் தலா உங்களுக்கு பாதுகாப்பு தருவான். இந்த துவாவுடைய பொருள் என்னென்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நான் பாவத்தை விட்டும் நிறைவேற்ற முடியாத கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இதுதாங்க இந்த துவாவுடைய விளக்கம். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை அல்லாஹ் தலா கிட்ட கேட்டு வருவோம். அல்லாஹ் தலா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து, கடன் வாங்கும் சூழ்நிலையிலிருந்து, வட்டி வாங்கும் சூழ்நிலையிலிருந்து, நம்ம ஏதாவது கடன் பட்டிருந்தால் அந்த கடனை சீக்கிரம் நிறைவேற்றக்கூடிய அந்த சூழ்நிலையும் ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.